சேனல்.
ஹலோ மக்களே, எல்லாரும் பாருங்க. சாப்பிட்டாச்சு, சோறு அள்ளி கொண்டு ஸ்கூட்டிக்கே வச்சாச்சு.
கரண்ட் கிடக்கு, கரண்ட் கிடக்கு, பாத்துக்கிடுங்க.
வச்சுக்கிட்டு இருக்க போஸை பாருங்க, நல்லா பார்த்துக்கிடுங்க.
மல்லாக்கா உண்ட மயக்கம், டயர்டாயிட்டு உண்ட மயக்கம், இதுதான் உண்ட மயக்கம் சொல்லு.
ஆ ம் அதான் ஒரு மாதிரி சொல்லாப்ப எதை சொல்ல மல்லாக்கப்படுத்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு கிடக்க மாதிரி நல்லா தின்னுக்கிட்டு.
கோயில் கூட சிறப்புடன் காலை கொடை முடிந்தது.
ஆ,
இனி ஈவினிங்
சிறப்புடன் கோயில் கூட என்ன நினச்சி இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கீங்களா? இல்லை இல்லை நைட்டு சோறு பொங்கட்டான்ட்டு இப்படி இருக்கீங்களா?
நைட்டு சோறு பொங்காண்டாம். கோயில் மத்தியானம் நைட்டு சாப்பாட்டுக்கு வாங்கி வச்சாச்சு மக்களே.
ஆ
சரியா, நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம்.
வரிப்பங்க தெரியாது.
எங்க அப்பா வந்து தெலுங்குல பேசுறாரு திடீர்னு, நீ வீடியோவை கட் பண்ணு.
அண்ணி எல்லாம் போட்டு நீங்கள் சொல்லாப்ப படுத்துக்கிடுங்க, அதெல்லாம் என்ன பிரச்சனை இல்லை. இது என்னது ப்ளவுஸில் ஒரு ஹார்ட்டு அம்பகான்லையா?
இட்டி நீ சொல்லல மாட்டி இத.
ஆ
அவ நான் பிளவுஸ் தைச்சேன், அவ தான் என்னையும் இந்த ஹார்ட் போட்டு தாங்கன்னு கேட்டேன். நான் உனக்கும் போட்டு தந்திருக்கேன், அதை திருப்பி காணி பார்ப்போம். உனக்கு
அதை திருப்பி ரெண்டாவது காட்டலாம் என்ன?
காணி, நீ உனக்குள்ளதை ஃபர்ஸ்ட் கொண்ட நான் காணிக்கேன்.
சும்மா
மக்களே பாத்துக்கிடுங்க மக்களே, அப்படியே பாத்துக்கிடுங்க. இந்த ஹார்ட்டை நல்லா பாத்துக்கிடுங்க மக்களே.
அம்ப சரி இருக்கட்டு.
இல்ல ஃபர்ஸ்ட்
ஹார்ட் வச்சு தந்தீங்களா அம்புங்க?
அம்புவ மாப்பிள்ளை கேளு, நான் எதுக்கு தரணும்?
அப்படின்னா ஹார்ட் எதுக்கு நீங்க வச்சு மாப்பிள்ளை எல்லாம் வச்சு கேட்டிருக்கணும்.
அம்புக்கு பதிலாக தான் உள்ள ஒன்று தொங்க விட்டுருக்கேன். நான் எங்க அண்ணி விட்டாவை பத்தி அம்பு கரெக்டா விட்டாவ.
ஓகே.
எப்படி நம்ம லட்சணம் எப்படின்னு பார்த்துட்டு நீ என்கிட்ட ஹார்ட்டை பத்தி பேசியிருக்கணும்.